எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் சம்மர் ரெசிபி நுங்கு பாயசம், நுங்கும் இளநீரும் சேர்த்து பாயசம் ரொம்ப செய்யறது சுலபம். இது கூட நான் ஜவ்வரிசியும் சேர்த்து போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து சாப்பிட்றப்ப இந்த பாயசம் ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு இந்த பாயசம் மிக்ஸ் பண்ண சொல்லலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இளநீர் சேர்த்து நுங்கு பாயசம் செய்யறதுக்கு 1 லிட்டரு பாயசம் செய்யணும் அப்படின்னா ஒரு 4 நுங்கு நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த நுங்கை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சாச்சு. இந்த பாயசம் செய்யறதுக்கு முன்னாடி இது கூட ஜவ்வரிசி சேர்த்துட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நைலான் ஜவ்வரிசி, சின்ன ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. அந்த குழகுழப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மாவு ஜவ்வரிசின்னு பார்த்தீங்கன்னா செய்யலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு கஞ்சித்தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி நைலான் ஜவ்வரிசியை ஒரு அரை மணி நேரம், ஒரு கப்பு, சின்ன கப்பால் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், இல்லை 2 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் நல்லா சுத்தம் பண்ணி ஊற வச்சாச்சு. இந்த தண்ணி கூடவே சேர்த்து முதல்ல நான் குக்கரில் ஒரே ஒரு விசில், அதிக அளவுலாம் வேக வைக்கக்கூடாது, ஒரு விசில் தான் வேக வைக்கணும். அப்போ தான் ஜவ்வரிசி கொஞ்சம் சின்ன சின்ன முத்து முத்தாக தெரியும். அதனால் சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வேக விடுறேன். இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்தப்புறம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்களேன், நல்லா வெந்திருக்கு. அதே சமயத்தில் பார்க்க எப்படி தெரியுது. உடனே நம்ம பச்சை தண்ணி போட்டுடணும். பச்சை தண்ணியை போட்டால் தான், நார்மல் வாட்டர் போட்டால் தான் இன்னும் உங்களுக்கு ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் அப்படி சின்ன சின்ன முத்து முத்தாக தெரியும். இந்த மாதிரி நம்ம நார்மல் வாட்டர் போட்டோன்னே இமீடியட்டாக அதை வடிகட்டிட்டு அந்த ஜவ்வரிசியை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நுங்குல ஒரு 4 நுங்கு எடுத்து வச்சுட்டு தோலை வந்து நல்லா ஷார்ப்பாக உள்ள ஸ்பூனால் வச்சு நம்ம அந்த தோலை எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி நுங்கு வாங்குறப்ப கொஞ்சம் முத்தலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டுக்கோங்க. அதனால் உங்களுக்கு முத்தலாக இருந்தாலும் உங்களுக்கு சாப்பிட்றப்ப கஷ்டமாக தெரியாது. ரொம்ப வழுக்கும் கையில். அதனால் ரொம்ப சின்ன சின்னதாக எவ்வளோ முடியுமோ, ஒரு கேரட் பொரியலுக்கு எப்படி நறுக்கிறோமோ அந்த மாதிரி இந்த நுங்கு நறுக்கிக்கணும். கொஞ்சம் கையில் வழுக்கு தான் வழுக்கும். இப்போ பாருங்கள், 4 நுங்கும் அந்த சின்ன கப்பில் நறுக்கி வச்சுருக்கேன். வடிகட்டி வச்சுருக்கிற வேக வச்ச அந்த நைலான் ஜவ்வரிசி அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு முக்கியமாக சர்க்கரையை பொடிச்சு வச்சுக்கணும். சட்டுன்னு அப்போ தான் கரையும். நல்லா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு இளநீர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கூட நம்ம ஒரு 1/2 லிட்டர் பாலும் சேர்க்க போகிறோம். ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல நம்ம பால் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும். அதாவது காய்ச்சி ஆற வச்ச பால் ஃப்ரிட்ஜில் இருக்கணும். இதை முக்கியமாக நீங்கள் வடிகட்டிடணும். அந்த மேலே பால் ஆடை இருக்கவே கூடாது. இளநீர் பாயசத்துக்கும் சரி, இந்த மாதிரி நுங்கு பாயசத்துக்கும் இந்த மாதிரி தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். முதல்ல நான் ஒரு பெரிய பேசனில் இந்த இளநீரை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 400லேருந்து 500 ml அளவுக்கு பால் நல்லா சில்லுன்னு இருக்குது. இதில் நீங்கள் ஐஸ் க்யூப்லாம் போடாதீங்க, இன்னும் உங்களுக்கு தண்ணியாகிடும். எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் குடிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற நுங்கு சேர்த்துக்கிறேன். அதே போல் இந்த வேக வச்ச ஜவ்வரிசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
பொடிச்சு வச்ச சர்க்கரை, அது வந்து நம்ம ஸ்வீட்டை பொறுத்து தான். ரொம்ப அதிக அளவு ஸ்வீட் வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமாக சுகர் இருந்தால் போதும். ஏலக்காய் பொடி மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பாக அந்த ஏலக்காய் பொடி சேர்த்திங்கன்னா அந்த வாசனை பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நுங்கு இருக்கிற வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ சுலபம் பாருங்கள். வீட்டில் இருக்கிற பால் தான், ஒரு இளநீ வாங்கிட்டு வந்தால் போதும். நுங்கை கட் பண்ணி வச்சுக்கிட்டா எவ்வளோ சட்டுன்னு இந்த இளநீரும் நுங்கும் சேர்த்த அந்த பாயசம் ரெடி. பார்த்தீங்களா? இதை சர்பத்துன்னு சொல்லலாம், நுங்கு சர்பத்துன்னு கூட சொல்லலாம். நல்லா பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் குடித்தாலும் போருங்க. அவ்வளோ அப்படியே தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் அப்படியே குளு குளு குளுன்னு இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நான் கொஞ்சம் நல்லா துருவி வச்ச பாதாம், அப்புறம் திராட்சை, அதாவது நம்ம சாதாரண காஞ்ச திராட்சை, அதையும் மிஸ் பண்ணாதீங்க. அதை நம்ம அந்த நுங்கோடு சேர்த்து அந்த திராட்சையும் கடித்து சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாருங்கள், அந்த பாதாம்லாம் சின்ன சின்ன பீஸாக அப்படி துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன், திராட்சையும் சேர்க்குறேன். இந்த வீடியோ பார்த்த உடனே உடனே நீங்கள் போய் நுங்கு இளநீ எல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த இளநீர் நுங்கு பாயசம் செஞ்சு பாருங்கள். சம்மரில் செய்யறதுக்கும் ஈஸியாகவும் நல்ல ஹெல்த்தியான ஒரு பாயசம்னா இதை விட வேறு எதுவுமே இருக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உடனே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.